அனைவருக்கும் வணக்கம். இரத்த அழுத்தம் தற்பொழுது பொதுவாக கேட்கப்படும் ஒரு பெயராக இருந்து வருகிறது. அதிலும் தற்போதுள்ள பெண்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படும் பெண்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பார்ப்போம். உடலில் உள்ள திசுக்களுக்கு தேவையான உணவும் பிராணவாயுவும் எப்பொழுதும் கிடைக்க செய்யவும், அந்த திசுக்கள் உண்டாக்கும் கழிவுப் பொருட்களை வெளியேற செய்யவும் ஒரு அமைப்பு நம் உடலுக்கு தேவைப்படுகிறது. இந்த அமைப்பு தான் இரத்த ஓட்டம் என்பது. இந்த இரத்த ஓட்டம் ஒருவித அழுத்தத்தினால் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு இரத்த அழுத்தம் என்று பெயர். தொண்ணூறு சதவீதம் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ஹார்மோன்களின் அளவு மாறுதல், சிறுநீரக கோளாறுகள், இரத்தம் சிறுநீரகத்துக்கு குறைவாக செல்லுதல், இதய தமனி சுருங்குதல் போன்றன ஏற்படும். கர்ப்பத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், வேண்டாத தீய பழக்கங்களாலும் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. கவலை, பதற்றம், பயம், மன இறுக்கம் போன்றவைகளால் இரத்த அழுத்தம் கூடலாம். அதிகமாக உப்பு சேர்த்துக் கொள்வதால் அதிகமான உப்பு இரத்தத்தில் கலக்கிறது. இதனால் இரத்தம் அதன் அடர்த்தி நிலையை குறைக்க உடலில் உள்ள நீரை அதிகமாக எடுத்துக்கொண்டு சிறுநீரகம் மூலமாக அதை வெளியே தள்ள முனைகிறது. இதனால் இரத்த அழுத்தம் கூடுகிறது. இவைகளை தவிர்க்க உணவு கட்டுப்பாடு முக்கியம். வயிறு புடைக்க உண்பதை தவிர்த்து எளிதில் ஜீரணமாக கூடிய உணவை மட்டுமே உண்ண வேண்டும். முதலில் உண்ட உணவு செரித்த பிறகு அடுத்த வேளை உணவு அருந்துவது நல்லது. நீண்ட பட்டினி கிடப்பதும் இரத்த அழுத்தத்திற்கு காரணமாக அமையும். எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் உண்பதை தவிர்ப்பது நல்லது. மாமிச கொழுப்பு வகைகளை அறவே நீக்க வேண்டும். புளிப்பு பண்டங்கள், மசாலா பொருட்கள், காஃபி, தேநீர், அதிக உப்பு, அசைவ உணவுகள், பருப்பு வகைகள், வாயுவை பெருக்கும் உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். மன அழுத்தத்தை உண்டாக்கும் கோபம், தீரா சிந்தனை போன்றவைகளை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடிப்பது மற்றும் மது அருந்துதலை அறவே தவிர்க்க வேண்டும். நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உணவில் அதிக அளவு கீரைகள், பழங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குப்பைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை போன்றவற்றை சாப்பிட வேண்டும். கறிவேப்பிலையை அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. காலை உணவை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். சிற்றுண்டியாக இருத்தல் நல்லது. உணவை நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். உணவு அருந்திய உடனே தூங்க செல்லக்கூடாது. பகல் தூக்கத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதிக நேரம் கண் விழித்திருப்பது தவறு. இரத்த அழுத்தத்தை தடுக்க உடலுக்கும் மனதிற்கும் போதிய பயிற்சி தேவை. இவை இரண்டும் சீராக இருந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய் வராமல் தடுக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.